முட்டாப்பைய கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டோம். இப்ப தப்பிக்க ஒரே வழி இருக்குது. அவங்களுக்கு போராட தெரியல, இத்தனை கொம்ப வச்சுக்கிட்டு சும்மா தெரியறாங்க. ஏன்னா குத்தி பேத்து விட்டுருப்பான் பூரா பயலு. அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல. கூர்மையான கொம்பு இருக்கிறத மறந்துட்டு தான் அது வண்டி இழுத்துக்கிட்டு தெரியுது. அது மாதிரிதான் நாங்களும் இப்படி. ஏய், மேய்ச்சல் நிலம் என்பது எங்கள் உரிமை. நீங்க சும்மா போட்டு அடிச்சுக்கிட்டு கிடிச்சுக்கிட்டு எல்லா மாநிலத்திலையும் இந்த சட்டத்தை செயல்படுத்துற மேய விடுறான். நீங்க எல்லா சட்டத்தையும் அப்படியே கடைபிடிச்சு செயல்படுத்துற மாதிரி நீங்க இதை வந்து இந்த இந்த மேய்ச்சல் உரிமையை தடுக்கிறீங்க. எங்க பிள்ளைகளை அடிக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் ஐயாவை தள்ளி விடுற, அவங்க ரெண்டு பேரை போட்டு அடிச்சிருக்கீங்க நீங்க. இது எந்த வழியில நியாயம்? எந்த வழியில இது சரி? இது எத்தனை நாளைக்கு தடுத்து வச்சிருவீங்க எங்களை? இப்ப இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் அப்படியே நிரந்தரம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாம் எனும் நினைவா? ரொம்ப நாள் இந்த அதிகாரம் இருக்கும் நினைச்சா ஆடாத. ஒரு நாள் வீதியில் நிக்கிற எங்க கிட்ட அதிகாரம் வரும். நீ அதிகாரத்திற்கு நீ ஒரு நாள் வீதிக்கு வருவ. அப்புறம் நீ என்ன பண்ணுவ? நீயே திறந்து விட்டு போய் மேய்ச்சிட்டு வாங்க மேய்ச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவ. அந்த காலம் ரொம்ப நாள் இல்ல, இன்னும் ஆறு மாசத்துல உருவாக்கும். ஆறே மாசத்துல.